அதிமுக நாலா உடைஞ்சு ஐசியூல இருக்கா? உதயநிதி ஸ்டாலின் கிண்டலுக்கு பதிலடி கொடுத்த எடப்பாடி. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அதிமுக ஐசியூவில் உள்ளது என்று விமர்சித்ததை எதிர்த்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். அதிமுக அல்ல, திமுக தான் ஐசியூவில் உள்ளது. திமுக கூட்டணி தானாகவே சிதறும், அதனை நாங்கள் உடைக்க தேவையில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். சட்டசபை தேர்தலை முன்னிட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட உதயநிதி ஸ்டாலின் பாஜகவிடமிருந்து அதிமுகவை காப்பாற்ற எடப்பாடி பழனிசாமியால் முடியவில்லை. அதிமுக ஏற்கனவே ஆம்புலன்ஸில் செல்கிறது, விரைவில் ஐசியூவில் அனுமதிக்கப்படும். அப்போது காப்பாற்றும் மருத்துவராக முதலமைச்சர் வருவார் என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார். வால்பாறையில் நடைபெற்ற சுற்றுப்பயணத்தில் பேசிய அவர், அதிமுக ஐசியூவில் இருக்கிறது என்கிறார் உதயநிதி ஸ்டாலின். உண்மையில் அப்படியா? நேரில் பாருங்கள், மக்கள் எழுச்சியோடு இருக்கிறார்கள். தேர்தல் எப்போது வருமென ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். அதிமுக நான்காக சிதறிவிட்டதாக சொன்னார்கள். ஆனால் நாங்கள் ஒருங்கிணைந்தே இருக்கிறோம். 2026 தேர்தலில் அதனை மக்கள் பார்ப்பார்கள் என்றார். அவர் தொடர்ந்து, திமுக தலைமையில் பல கட்சிகள் கூட்டணியில் இருக்கின்றன. கூட்டணி பலம் எங்களிடமில்லை, அவர்களிடம்தான் இருக்கிறது என ஸ்டாலின் கூறுகிறார். ஆனால் அதிமுக மக்களை மட்டுமே நம்புகிறது. உண்மையில் திமுக தான் ஐசியூவில் உள்ளது. கொள்கை கூட்டணி என்கிறார்கள். ஆனால் ஒரே கொள்கை இருந்தால் ஏன் தனித்தனி கட்சிகளை வைத்திருக்கிறார்கள்? அதிமுகவில் கொள்கை வேறு, கூட்டணி வேறு. எங்கள் கூட்டணியை உடைக்கலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என வலியுறுத்தினார். நாங்கள் உடைக்க தேவையில்லை, நீங்கள் தானாகவே சிதறிவிடுவீர்கள். ஏனென்றால் கம்யூனிஸ்ட் கட்சியே திமுக குறித்து விமர்சிக்கிறது. திமுக தனது வாக்குறுதிகளில் 98% நிறைவேற்றவில்லை, தவறான கணக்குகளை வழங்குகிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது கூட்டணிக்குள் முரண்பாடு இருப்பதற்கே இது சாட்சி. தேர்தல் வரை இந்த கூட்டணி நிலைத்திருக்குமா என்பதை காத்திருந்து பார்க்கலாம் என எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். அவர் மேலும், ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் குறித்து கேரள அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று திமுக அரசு சொல்கிறது. ஆனால் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது நானும் வேலுமணி, பொள்ளாச்சி ஜெயராமன் ஆகியோர் நேரடியாக கேரள முதலமைச்சருடன் சந்தித்து உயர்மட்ட குழுவை அமைத்து சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திமுக இந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றார். அதேபோல் இந்த தொகுதியின் எம்எல்ஏ அமுல் கந்தசாமி தற்போது நம்மை விட்டு பிரிந்து விட்டார். ஆனால் அவர் இருந்த காலத்தில் இந்த தொகுதியின் நலனுக்காக சட்டமன்றத்தில் வலுவாக குரல் கொடுத்தார். திறமையானவர், நல்லவர், வல்லவர் என அவர் பாராட்டப்பட்டார் என்றும் பழனிசாமி தெரிவித்தார்.